நம்ம ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு சொல்லணும், ஆண்டவரே, எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை சிருஷ்டி.
We ought to say unto the Lord God, Lord, Lord, create in me a clean heart.
நம்ம எல்லாருக்கும் இருதயம் இருக்குல்ல?
All of you have the heart.
இருதயம் இருக்கிறவங்க எல்லாம் கையை வச்சு அல்லேலூயா சொல்லுங்க.
Those who have a heart, raise your hand and say hallelujah.
ஆனா நம்ம இருதயம் என்ன இருதயம் இல்ல?
What about our heart? What's the state of our heart?
சொல்லுங்க.
It's not clean.
திருக்குள்ள இருதயம், கபடு நிறைந்த இருதயம், பொல்லாத இருதயம் இதை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கோம்.
It's a deceitful heart. A deceitful heart. It's a wicked heart. We have that heart inside us.
அதனால தான் பலனை பெற முடியல.
It's because of that we are not able to receive the reward.
ஆனால் இன்றைக்கு தேவன் நமக்கு ஒரு சுத்தமான இருதயத்தை கட்டளையிடுகிறார்.
But today, God has to command a clean heart in us.
ஏன் சுத்தமான இருதயம் வேணும்?
You know why? Why do we need a clean heart?
மிக முக்கியமான மூன்று காரியம் நான் சொல்லுவேன்.
There are three important reasons.
ஃபர்ஸ்ட், முதலாவது காரியம், 1 தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
The first reason, 1 Timothy 1:5.
கற்பனையின் பொருள் என்னவெனில்,
கற்பனையின் பொருள் என்னவெனில், எதுல?
சுத்தமான இருதயத்திலும்
சுத்தமான இருதயத்திலே நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் கற்பனையின் பொருள் என்னவென்றால்,
நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே.
The end of the commandment is,
சுத்தமான இருதயத்திலே பிறக்கிற, சொல்லுங்க, சுத்தமான இருதயத்திலே பிறக்கிற அன்பு.
what should come out of a pure heart? What should come out of a pure heart? It's love or charity.
அன்பு எங்க பிறக்கும்?
Where love is being born,
அப்படியா? உங்கள்கிட்ட அன்பு இல்லையா?
whether you do not have the love of God,
உங்கள்கிட்ட அன்பு இல்லையா? இல்ல அன்பு இருக்கா இல்லையா?
whether you have the love of God or not.
அன்பு, நம்ம இருதயமே அன்பு பிறக்கிற இடங்க.
So our heart is being filled with love.
அன்பு பிறக்கிற இடம்.
That's the place where love is being born.
ஒரு மனுஷனா பிறந்துட்டாலே அந்தந்த வயதுக்கேற்ற விதமான அன்பை தேடுகிறார்கள்.
God. If you are born as men, so they seek the love according to their age.
ஒரு வாலிபம் வந்துட்டா வாலிபத்துக்கேற்ற உணர்ச்சிகள், வாலிபத்துக்கேற்ற இச்சைகள் அன்பை உருவாக்குகிறது.
If at young stage, the feelings according to the youth, the lust according to the youth creates love.
அன்பை பல விதங்களிலே சொல்லலாம்.
You can describe love in different aspects.
ஆனால் உண்மையான ட்ரூ லவ், உண்மையான அன்பு பிறக்கிற இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா சுத்த இருதயம்.
Where does true love come from? It comes from a clean heart.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஒரு தாய் தன் பிள்ளையை நேசிக்கிறாள்.
A mother loves a child.
எது வரைக்கும் நேசிக்கிறாள்?
To what extent?
ஒழுங்கா சொன்ன பேச்சை கேட்டுக்க வரைக்கும்.
To the time the child obeys the mother.
ஒழுங்கா சொன்ன பேச்சை கேட்கிற வரைக்கும் அன்புள்ளவர் தாய்.
She is a loving mother if the child obeys.
ஆனால் தாய்க்கு விரோதமாய் நடக்கும்போது என்ன நடக்கும் என்பது நீங்க நிறைய பத்திரிகை வாசிக்கிறீங்க, நிறைய பேஸ்புக் எல்லாம் பாக்குறீங்க, உங்களுக்கு தெரியும்.
When you go against the mother, you know the consequences if the child goes against the mother.
எத்தனை தாய் கொலைகாரியாய் மாறி விடுகிறாள், எத்தனை தாய் அடித்து துரத்துகிறாள்.
So many mothers have killed their own children. So many mothers chase away the children.
ஏன்?
You know why?
அவளை பெற்றதினால ஒரு அன்பு வந்துச்சு.
The love because she has given.
அன்பு இல்லாத மனுஷனே இல்லை, அன்பு இல்லாத ஒரு ஜீவராசியே இல்லை.
There isn't any man without love. There isn't anything living without love.
எவ்வளவு கொடுமையான மனுஷனுக்குள்ளே அன்பு இருக்கிறது, எவ்வளவு கொடுமையான மிருகத்துக்குள்ளே அன்பு இருக்கிறது.
How hard a man may be, he has love. How wild the beast may be, it has got love.
ஆனால் அது ட்ரூ லவ் இல்ல, அது அன்பு, உண்மையான அன்பு இல்ல.
Yet, that's not true love. That love is not real.
ஒரு அன்பு பிறக்கிற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுத்த இருதயத்திலே ஒரு அன்பு பிறக்கிறது.
You know where love is being born? Love is being born in a clean heart.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
அதைத்தான் அன்பு என்று தேவன் ஒத்துக்கொள்ளுகிறார்.
That is what God acknowledges as love.
எல்லாருக்கும் இருக்கிற அன்பு இல்ல.
Not all do have that love.
உலகத்துல எல்லாருக்கும் இருக்கிற அன்போடு கிறிஸ்தவர் இருக்க கூடாது.
A Christian should not have the love that other worldly people have.
நம்முடைய இருதயத்தை சுத்திகரிப்போமானால் அந்த இருதயத்துல ஒரு அன்பு பிறக்குது.
If we sanctify our heart, a love is being born in the heart.
அதுதான் தெய்வீக அன்பு.
That's divine love.
அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. மார்க் 7ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா, இது நம்முடைய original heart.
Mark 7, or from verse 20. Whatever heart we have is original.
நம்முடைய இருதயத்தில் இருக்கிற ஒரிஜினல் ஹார்ட் என்ன தெரியுமா?
It's a real heart, original heart.
7:20 வாசிங்க.
மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
மனுஷருக்குள்ளே இருந்து மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில்,
எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து
மனுஷனுடைய இருதயத்தில் இருந்து
From within out of the heart of man.
பொல்லாத சிந்தனைகளும்
என்ன வருமா?
What comes?
அன்பு வருமா?
Whether it's love that comes.
சொல்லுங்க, அன்பு வருமா?
Is it love that comes?
அன்பு வராதான். என்ன வருமா?
Love would not proceed.
முதல்ல பொல்லாத சிந்தனை,
It's evil thought that proceeds.
விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பொறாமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும்.
விபச்சாரம், வேசித்தனம், கொலைபாதகம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, ஆ ஆ ஆ ஆ ஆ புறப்பட்டு. இயேசு தான் சொன்னார்.
From within proceed out.
இது சொன்னது யாரு?
Who said so?
இயேசு சொன்னாருங்க.
These are the words of Jesus.
ஆண்டவரா இயேசு சொன்னார்.
It's the Lord God who spoke these words.
நமக்குள்ள இருக்கிற இருதயம் எவ்வளவு பியூட்டிஃபுல் ஹார்ட் தெரியுமா?
What a beautiful heart we have within us.
வா, என்ன pure heart.
What a pure heart we have.
அந்த Pure ஹார்ட்ல இருந்து என்னெல்லாம் வருது பாத்தீங்களா?
You know what comes from this pure heart?
இதெல்லாம் நம்ம என்ன செய்யுமா?
What all of us would do?
தீட்டுப்படுத்தும்.
It would destroy us. It would defile us.
நம்ம அந்த வெள்ளை சட்டைக்குள்ள ரொம்ப பக்குவமா உள்ள வச்சிருக்காரு. என்னது?
You know what he keeps inside his white garment?
சட்டை தான் வெள்ளை, ஆனா உள்ள இருக்கிற ஹார்ட் வெள்ளை இல்ல.
The dress is white, the heart is not white.
அது ஒரு நாள் அன்பை பிறப்பிக்கவே செய்யாது.
Never would it give birth to love.
அது பயங்கரமான கேடு உள்ளது.
The heart is so wicked.
தாவீது ஒரு நாள் உட்கார்ந்து யோசித்தாரு.
David considered a certain day.
கர்த்தர் அவரோடு இருந்தாரு. அந்தி சந்தி மத்தியான வேளையில ஜெபம் பண்ணாரு.
He prayed during the morning, afternoon, and night.
கர்த்தரை முன்னையே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
And he kept the Lord God before him.
அப்படியே கர்த்தரையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
He was looking at the Lord God.
நான் அசைக்கப்படுவதே இல்லை.
There wasn't any chance for him to be shaken.
ஏங்க, தாவீத மாதிரி எத்தனை பேருக்கு சொல்லுவீங்க?
How many of you can say even like David?
அவர் ஒரு நாளைக்கு 5 முறை ஜெபம் பண்ணாரு.
So 5 times.
காலையில ஜெபம் பண்ணாரு, அதிகாலையில எழும்பினாரு, ஆண்டவரேன்னு கூப்பிட்டாரு.
He prayed in the morning. Early morning he got up. He cried unto the Lord God.
our ஆத்மா திருப்தியா இருந்துச்சு.
His soul was satisfied.
நேனமும் எல்லாம் கொண்ட ஆத்மா திருப்தியா இருந்துச்சு.
So his heart was satisfied.
ஆண்டவர் அவர் ஆசீர்வதிச்சாரு, எல்லாம் கொடுத்தாருங்க.
The Lord God blessed him. And everything came to him.
எல்லாம் ஒரே பார்வையில out.
So with one look, he lost everything.
இவ்வளவு சிலாக்கியமும் எதுல அவுட் ஆயிடுச்சு?
What about all these privileges?
ஒரு பொண்ணு குளிச்சுட்டு இருந்தாங்க.
A girl was taking bath.
பார்த்தாரு, கதை முடிஞ்சு போச்சு.
Just looked at her and everything.
யாரா மாறிட்டாரு?
விபச்சாரக்காரனா மாறிட்டான்.
He became an adulterer.
யாரா மாறிட்டான்?
What he became?
கொலைகாரனா மாறிட்டான்.
He became a murderer.
யார் தப்பு?
Whose mistake?
குளிச்சது தப்பா, பார்த்தது தப்பா?
Whether it's wrong for having taken bath or looking.
சொல்லுங்க. இன்னைக்கு உலகம் என்ன சொல்லு தெரியுமா? இந்த பொண்ணுங்கள் எல்லாம் ஒழுங்கா உடுக்கிறது இல்லை, அதனால பையன் பாவம் செய்யறான்.
They say that boys commit sin because the girls do not dress properly.
ஏன் ஒழுங்கா உடுத்தா பாவம் செய்ய மாட்டானா?
If she dresses properly,
போத்துக்கிட்டே போனா பாவம் செய்ய மாட்டானா?
would he not commit sin even if he covers himself, would he not sin?
போத்துக்கிட்டே போனா பாவம் செய்ய மாட்டானா? Cover தலையில இருந்து முழு வரைக்கும் மூடி இருந்தா பாவம் செய்ய மாட்டானா?
From head to foot is covered, would he not commit sin?
Brother, பாவம் மூடி இருக்கிறதுனாலயோ திறந்திருக்கிறதுனால இல்ல.
Sin is not because it's being covered or open.
பாவம் எங்க உற்பத்தி ஆகுதுன்னா கண்ணுல இல்ல, இருதயத்துல.
Where sin is being formed, it's not in your eyes, it's in your very heart.
இருதயத்துல, இருதயத்திலே தான் விபச்சாரம், இருதயத்திலே தான் காம விகாரம், கபடும் இருதயத்துல பிறக்குது.
It's in your very heart. Adultery, fornications and other things comes from the heart.
என்னதான் ஜெபம் பண்ணாலும், என்னதான் கர்த்தரோடு இருக்கிறேன்னு சொன்னாலும், you careful.
How much you pray, how much you say that you stand with the Lord, you ought to be careful.
மனுஷனா இருக்கிற வரைக்கும் அவன் இருதயம் நல்லா இல்ல. மனுஷன் என்றைக்கு வேண்டுமானாலும் அவன் தவறு செய்யலாம்.
As long as he is a man, any moment, any time he can err.
நான் ரொம்ப பயத்தோடு சொல்வேன், தப்பா விளங்கிக்காதீங்க.
I tell you with all fear, do not mistake me.
நம்ம நிறைய பேர் பாவம் செய்யல,
Not that I've sinned. I've not sinned.
நம்ம நிறைய பேர் பாவம் செய்யல, பரிசுத்தமா இருக்கிறோம்.
Most of us have not sinned. We are holy.
எதுக்கு தெரியுமா?
You know what for?
நமக்கு தாவீதை போல சான்ஸ் கிடைக்கல.
<laughs> Probably we never see a chance like David.
நான் சிரிக்க சொல்லல சார், சிரிக்கிறதுக்கு சொல்ல, சிந்திக்க சொல்றேன்.
I'm not telling you that you ought to laugh. I'm telling
தேவன் நம்மை காத்திருக்கிறார்னு சொன்னா 100க்கு 100% தாவீத மாதிரி நமக்கு தருணம் கிடைச்சிருந்தா எத்தனை பேர் 51ஆம் சங்கீதத்தை எழுதியிருப்பாங்க எனக்கு தெரியாது.
I do not know how many of us would have written Psalms 51 had he heard like David.
எத்தனை பாடலாசிரியர், எத்தனை ஆராதனை வீரர்கள், எத்தனை முழக்குகிற தேவ மனிதர்கள் இந்த சங்கீதத்தை எழுத வேண்டியதா இருக்கும் தெரிஞ்சா கடவுள் பெரிய கிருபையினால உங்களுக்கு எனக்கு தருணம் தரல.
So it's because of the extreme grace of God that you and I are being preserved.
தருணம் வரும்போதுதான் நம்முடைய இருதயம் வெளியே தெரியும்.
Only when a chance comes, you can know what's the state of your heart.
அது வரைக்கும் என்ன சொல்லலாம் தெரியுமா?
And up to that time, I kept the Lord before me.
கர்த்தரை முன்னே வச்சிருக்கேன், காலையில எழுப்பி ஜெபம் பண்றேன், ஆவியில நிறைஞ்சிருக்கேன், கர்த்தரை முன்ன வச்சு நோக்கிக்கிட்டு இருக்கேன், அசைக்கவே முடியாது.
I pray in the morning. I fill in spirit. I kept the Lord God before me. Can never ever be shaken.
தருணம் கிடைச்சதுன்னா அசைச்சிருவ.
A chance being given is shaken.
ஏன்?
You know why?
பார்த்தது தப்பு இல்லை.
Not that because he looked, it's a sin.
நான் சொல்லுவேன், பார்த்தது தப்பு இல்லை, பேசுறது தப்பு இல்லை.
I would not say since he looked, it's a sin. Or by talking, it's a sin.
ஆனால் என்றைக்கு இந்த பார்வையை கண் தொடருமோ ஆபத்து. கண் எதுக்கு வச்சிருக்கு?
What for the eyes?
பார்க்கிறதுக்கு.
To look.
நீ 1000 காட்சி பார்த்தாலும் தப்பே இல்லை, பாவம் செய்யவே மாட்ட.
Never wrong if you look at thousands.
எந்த பெரிய பாவத்தை பார்த்தாலும் நீ பாவம் செய்யவே மாட்ட.
Whatever sin you may look at, you need not have sin.
ஆனா என்றைக்கு நீ பார்த்த காட்சியை உன்னுடைய இருதயம் நடத்தினதோ அன்றைக்கு ஆபத்து.
But when your heart leads to sin, there comes a danger.
அதான் இருதயம் நடத்துது,
So that is where heart guides you.
வழியை விட்டு விலக பண்ணுது.
So it makes you slip from the path.
ஒரு பரிசுத்தமான விதமாய் சொன்னார், உன் தலைக்கு மேல 1000 பறவைகள் பறக்கலாம்,
A certain saying said so. 1,000 birds may flow above your head.
தப்பே இல்லை.
It's not wrong.
ஆனா ஒரு பறவையும் உன் தலையில கூடு கட்ட விட்டுறாத.
<laughs> Do not allow a bird to build a nest on your head.
போயிட்டு எத்தனை வேணா பறக்கட்டும், போயிட்டே இருக்கட்டும்.
You can keep on going. You can keep on going.
வேணுமானா போகும்போது எச்சி வேணா போட்டு போட்டோம், கழுவிக்கலாம்.
Probably you can.
ஆனா கூடு கட்ட விட்டுறாத.
Do not allow the bird to build a nest.
காட்சியை பார்க்கலாம்.
You can look.
அதனால தான் சொன்னேன், கண்களினால் பிடிக்க விடாதே அவளுடைய அழகை உன் இருதயத்திலே இச்சியாதே.
Do not keep that in your heart. So what could not capture him through the sight, his heart destroyed him.
நான் சொல்லுவேன், தாவீதை நீங்க ஏன் பாவம் செய்தீங்க?
I was, David, why did you sin?
ஜெபிக்காதனாலயா?
Is it because you have not prayed?
கர்த்தரை முன்னே நிறுத்தாதனாலயா?
Is it because you have not kept the Lord before you?
நீங்க திருப்தியா இல்லாதனாலயா?
Is it not because you were satisfied?
நீங்க ஆசீர்வதிக்கப்படாதனாலயா?
Is it because you were not satisfied?
தாவீதை கண்டுபிடிச்சான், என் ஜெபம் என்னை காப்பாத்தாது,
David sought. My prayer cannot hold me.
என்னுடைய ஆவிக்குரிய தகுதி என்னை காப்பாத்தாது.
My spiritual standard cannot help me out.
என்ன காப்பாத்தும்னு கேட்டீங்கன்னா என் இருதயத்தை மாத்தும் ஆண்டவரே, N இருதயத்தை மாத்தும்.
You know what would save him? Lord, my heart alone, my Lord. Change my heart, my Lord.
எங்க அம்மா அப்பா கொடுத்த சரீரத்தில் இருக்கு பாருங்க இருதயம்.
The heart that is given by it's not a good heart.
இந்த இருதயம் நல்ல இருதயம் இல்ல, இது பொல்லாத இருதயம், இது கபடு உள்ள இருதயம், இது திருக்குள்ள இருதயம், இது பொல்லாத சிந்தனை கொண்டு வருகிற இருதயம், இது விபச்சாரத்தை கொண்டு வர்ற இருதயம், இது காம விகாரத்தை கொண்டு வர்ற இருதயம்.
It's a wicked heart. It's a deceitful heart. It's a crooked heart. It brings about an evil thought. The heart that brings about adultery. The heart that brings about lasciviousness.
ஆண்டவரே இந்த இருதயத்தை எடுத்துரும், எடுத்துரும்.
Lord, remove this heart. Remove this heart.
ஒரு இருதயம் தாரும்.
Give me a heart, Lord.
என்ன இருதயம்?
You know what heart?
சுத்தமான இருதயம்.
A pure heart.
அந்த இருதயத்துல பொல்லாத சிந்தனை வராது.
In that heart, wicked thoughts would not enter.
அந்த இருதயத்துல விபச்சாரம் வர முடியாது, காமவிகாரம் வர முடியாது, மாம்ச சுபாவங்கள் வர முடியாது.
In that heart, adultery cannot seep in. Nor lasciviousness. Nor carnal nature.
அது ஆண்டவரே எனக்கு ஒரு அறுவை சிகிச்சை பண்ணிரும்.
The Lord God has got to create a surgery in me.
என்ன சிகிச்சை?
What is it?
ஆண்டவரே என்னுடைய இருதயத்தை எடுத்துரும், சுத்த இருதயத்தை தார், சுத்த இருதயத்தை தார்.
Lord, remove my heart, Lord, and give me a clean heart. Give me a clean heart.
நீங்க தவறா விளங்கிக் கொள்ளாதீங்க.
Do not mistake me.
ரோமர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, தேவனை அறிந்தும் தேவனை மகிமைப்படுத்தாமலும் அவர்கள் ஸ்தோத்தரியாமலும் இருந்ததினாலே அவர்களுடைய இருதயம் என்னாச்சு?
In Romans 1:21, having known the Lord God, since they are not glorified God, neither were they thankful. What about the heart?
இருதயம் இருள் அடைந்தது.
Their heart was darkened.
நல்லா கவனிங்க, இருதயம் இருள் அடைந்தது.
It's a heart that was darkened.
இருள் அடைந்ததினால நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, சுபாவத்துக்கு விரோதமாக காம விகாரமாக மாற்றினார்கள்.
Since it was darkened,
எப்போன்னு கேட்டீங்கன்னா, இருதயம் darkness, இருதயத்தில் டார்க்னஸ் வந்தபோது தேவன் கணவன் மனைவிக்குள்ளே அன்பு கூறும்படி வைக்கப்பட்ட ஒன்று காமவிகாரம் மாறிச்சு,
nature went against nature, you know when? It's the darkness in the heart. When darkness came in the heart, So love that was kept between husband and wife
விரகதாபமாய் மாறிச்சு.
turned to a worldly matter.
எப்பொழுது? எப்பொழுது?
You know when?
இருதயம், Heart, Heart ஒழுங்கா இருக்குமானால், இருதயம் சுத்தமா இருக்குமானால், அது எல்லாரையும் நேசிக்கும்.
It's a heart. It's a heart. If the heart is proper, if the heart is clean, it would love all.
அது உள்ளத்திலிருந்து அன்பு மட்டும்தான் வரும்.
Only love alone would proceed from the heart.
எல்லாரையும் நேசிக்கும்.
That would love everyone.
அதோட உள்ளத்திலிருந்து அன்பை தவிர வேற ஒண்ணும் வராது.
Nothing else apart from love that would come.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதா.
Glory be to the name of God.
எனக்கு அருமையான கர்த்தருடைய இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை ஆண்டு கொள்ள வேண்டும்.
My dear children of God, may the Holy Spirit take control of our hearts.
ஆண்டவரே, எனக்கு ஒரு சுத்த இருதயத்தை தான்.
Lord, I need a clean heart.
ஆகையினாலே தான் 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசித்தீங்கன்னா, பாலியத்துக்கு உரிய இச்சைகளுக்கு விலகி ஓடி
2 Timothy 2:22. You have to flee from the lust that is there in the camp.
சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்ளுகிறே நீதி, விசுவாசம், அன்பு, சமாதானம் அடையும்படி நாடு.
So seek ye for righteousness, peace, and love.
பாலியத்துக்குரிய இச்சை இருக்கு.
There is a lust that is there in the camp.
யாருக்கு இருக்கு? எல்லாருக்கும் இருக்கு.
Everyone has that.
ஒரு சரீரம் இருந்ததுன்னா அதற்கு வாலிபத்திலே ஒரு இச்சை இருக்கிறது.
If there is a body, there is lust when being young.
அதுக்கு விலகி ஓடிடு.
So run away.
விலகி ஓடுறது மாத்திரம் இல்ல, என்ன செய்யணும் தெரியுமா?
Not only run away from it, what you ought to do.
சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்றான்.
So with a clean heart, with a pure heart, call upon the Lord God.
அவங்ககிட்ட சேர்ந்துக்க, அவங்ககிட்ட சேர்ந்துக்க, அவங்ககிட்ட சேர்ந்துட்டு என்ன தேடு?
So join along with them. What do you do?
அன்பு, விசுவாசம்.
Start loving. Faith.
அப்ப நான் சொல்லுவேன், தொழுகை நம்ம எங்க நடத்தணும்?
Where worship comes from.
ஆராதனை நம்ம எங்க நடத்தணும் சொல்லுங்க?
What about worship? Where would it lead us?
உண்மையான ஆராதனை எங்க நடத்தணும் தெரியுமா?
You know, what about the true worship? Where would it lead you?
அன்புக்கு நடத்தணும்.
It would lead you to love.
தப்பா நினைச்சுக்காதீங்க.
But do not mistake me.
அன்புக்கு நடத்தணும்னா ஜோடி சேர்க்கறதுக்கு இல்ல.
<laughs> Not to join together.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்வார்களானால்,
If you worship God with a pure heart, if you join along with them, love, faith, peace,
அவங்களோட சேர்ந்தியானா அன்பு, விசுவாசம், சமாதானம் அடையும்படி நாடு.
seek ye to do all this.
அப்ப அன்பு எங்க கிடைக்கும் சொல்லுங்க?
So where would you get love? Where would you get love?
சமாதானம் எங்க கிடைக்கும்?
Where would you get peace?
விசுவாசம் எங்க கிடைக்கும்?
What about faith?
தொழுது கொள்ளுகிற இடத்துல இல்ல, ஆராதிக்கிற இடத்துல இல்ல, நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் அடிச்சு நல்லா நல்ல குதியாட்டம் போடுற இடத்துல இல்ல.
Not those who worship. Not because you pray over it. Not because you play the instrument and dance about.
தேவனை ஆராதிக்கிறதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் தேவையில்லை, இருதயம் தேவை.
Instrument is not needed to worship God.
Holy heart, சுத்த இருதயத்தோட தேவனை தொழுது கொள்ளுகிற ஒரு கூட்டம் இருக்கிறது.
You need a pure and a holy heart. There is a group that seeks God with a pure heart.
அந்த கூட்டத்தோட போய் சேர்ந்துக்க.
If you go and join with that group,
நீ ஒரு நாளிலே பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ சிக்கியிருந்தவன்,
one day you were snared with the lust of the camp.
அந்த சுத்த இருதயத்தோடு இருக்கிறவர்களை சேர்ந்து கொள்.
Now try to join with a clean heart.
அங்க என்ன கிடைக்கும் தெரியுமா?
What would you get there?
அன்பு, சமாதானம், விசுவாசம்.
You would get love, You get peace, faith.
நான் சொல்வேன் அருமையான கர்த்தருடையவர்களே, ஒரு தொழுகை என்று உண்டானால், ஒரு தொழுகிற இடம் ஒன்று உண்டானால், நீங்கள் உண்மையான ஆட்களோடு தொழுகிறீர்கள் என்பது உண்மையானால்,
I tell you, dear children of God, if there is a worship, if there's a place of worship, if it is true that you worship with the correct people,
அந்த தொழுகை உங்களை தேவ அன்புக்கு நேராக நடத்த வேண்டும்.
that worship will lead you to the love of God.
தேவனை நம்புகிறதுக்கு ஏதுவாக நடத்த வேண்டும்.
That will lead you to believe on God.
அந்த தொழுகை சமாதானத்துக்கு நேராக நடத்த வேண்டும்.
That worship should lead you to peace.
அதுவே சரியான தொழுகை, அதுவே சரியான ஆராதனை.
That is a proper worship. That is a correct worship.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
தேவனுடைய சாயல் என்ன?
What about the likeness?
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
God is love.
தேவன் அன்புள்ளவராய் இருக்கிறார் என்று அல்ல, தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
Not God is loving. God is love.
அன்புதான் தேவன், தேவன் தான் அன்பு.
Loving God, God of love.
அவர் அன்பு வேற இல்ல, தேவன் அன்பா இருக்கிறார்.
There is no other love apart. God is love.
பொல்லாத இருதயம், இருதயத்தில் தேவ அன்பு ஊற்றப்படும்.
Wicked heart. The love is God is being spread about in our heart.
நேற்றைக்கு இருதயம் எப்படிப்பட்ட இருதயம்?
How was our heart yesterday?
பொல்லாத சிந்திக்கிற இருதயம், கபடுள்ள இருதயம், வஞ்சகம் உள்ள இருதயம், காமவிகார இருதயம், விபச்சார இருதயம்.
A heart thinking evil, thinking deceitful, deceitful heart. A heart that is wicked, adulterous heart.
இப்போ அந்த இருதயத்துல தேவ அன்பை ஆண்டவர் ஊற்றினார்.
God poured His love in that heart.
இப்ப அந்த அன்பிலிருந்து என்ன வெளியே வருது?
What comes from that heart?
இருதயத்திலிருந்து என்ன வருது?
What comes?
அன்பு.
It's love that proceeds.
என் இருதயம் மாறிடுச்சு.
My heart has changed.
இப்ப இருதயம் நடத்துது.
Now the heart is guiding you.
இப்ப இருதயம் நடத்துது.
Now the heart is leading you.
முன்னால எதுக்கு நடத்துச்சு?
Where would it lead you earlier?
பாவத்துக்கு நடத்துச்சு.
It was leading you to sin.
இப்ப எதுக்கு நடத்துது?
Now where is it leading you?
அன்புக்கு நேரா என்னை நடத்துது.
It's leading you. It's leading you towards love.
அன்புக்கு நேராய் நடத்துது.
It's leading you towards love.
என் இருதயம் அன்பினால் நிறைஞ்சிருச்சையா.
My heart is filled with love.
இந்த அன்புக்கு நேராக நடத்துறதுனால
So since it leads me to love, I have a hope.
எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நான் தேவ சாயலாக,
I will put on the likeness of God.
தேவ சாயலாக
I will put on the likeness of God.
எனக்கு ஒரு சாயல் மாறுதையா.
So my likeness is being changed.
என்ன சாயல்?
What's that likeness?
முன்னால பொல்லாத சாயல், ஒரு கபட்டு சாயல்.
First it was a wicked likeness, a deceitful likeness.
இப்ப என்ன சாயல்?
Now what is the likeness?
ஒரு அன்பின் சாயல்.
The likeness of the love of God.
தேவன் அன்புள்ளவர்.
God is full of love.
அவர் பாவிகளாய் இருக்கும்போது நமக்காக ஜீவனை கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று விளங்கப்படும்.
Even when we were sinners. Since He gave His life for us,